அன்றே செங்கோலை பிடித்த மூன்று முதல்வர்கள் எம்ஜிஆருக்கு பின் செல்வி ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதாவிற்கு பின் எடப்பாடி பழனிசாமி. காலம் தன் கடமையை எப்படி செய்கிறது பாருங்கள். அன்று தங்க செங்கோலை தாங்கி பிடித்த இந்த மூவருமே அதிமுகவை தாங்கி பிடிக்க வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒதுங்கி நிற்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்கள் திலகம் திரு எம்ஜிஆர் அவர்கள் அவரை கூப்பிட்டு செங்கோலை பிடிக்க சொல்கின்றார். இதுதான் காலம் காட்டிய கணக்கு. இதில் மூவருமே தீவிர முருக பக்தர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது எம்பெருமான் முருகனை சீண்டிய திமுகவை வதம் செய்து தர்மம் காக்க களத்தில் நிற்கின்றார் முருகன்.
வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ.